மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசு துறைகளில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறையில் மாவட்ட காவல்துறையின் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா தனியார் திருமண மண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. பாரம்பரிய உடையணிந்து பங்கேற்ற காவல்துறையினர் மண்பானையில் பொங்கல் பொங்கி படையலிட்டு வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றனர். மூன்று அணிகளாக பாட்டுக்கு பாட்டு போட்டியில் காவல்துறையினர் பங்கேற்று போட்டி போட்டுக்கொண்டு பாடல் பாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து காவல்துறையினர் இரு பாலருக்கும் தனித்தனியாக நடைபெற்ற கயிறு இழுத்தல் போட்டியில் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். கோலப்போட்டி, பாட்டுப் போட்டி, நடனப் போட்டிகளில் பணிச்சுமையால் ஏற்படும் மன அழுத்தம் போக்கும் வகையில் பங்கேற்று பாட்டு பாடி நடனமாடி விழா களை கட்டியது. மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இதில் ஏடிஎஸ்பிகள் ஜெயக்குமார், சுரேஷ், டிஎஸ்பிகள், காவல் ஆய்வாளர்கள் முதல் காவலர்கள் வரை பங்கேற்று மகிழ்ச்சியுடன் பொங்கல் விழாவை கொண்டாடினர். போட்டிகளை மயிலாடுதுறை டிஎஸ்பி பாலாஜி, காவல் ஆய்வாளர் சிவக்குமார் ஆகியோர் நடத்தி போட்டிகளிலும் பங்கேற்றனர்.